ஓகேங்களா? இந்த மாதிரி கம்மை வந்து ஒட்டினதுக்கப்புறம் நம்ம கையை அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றிலாம் கொண்டு போகக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஒட்டினதுக்கப்புறம் வந்துட்டு மூணில் ஃபேனை வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஒட்டுறப்ப அஞ்சில் வச்சிங்கன்னா சீக்கிரமே வந்து இந்த கம் இவ்வளோ தூரம் ஒட்டினீங்கன்னா காஞ்சு போயிடும். அதனால் வந்து மூணில் வச்சுக்கோங்க. மூணில் வச்சதுக்கப்புறம் வந்து இது என்ன பண்ணுங்க, இந்த பேக் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிப்பில் வந்து லைட்டாக வந்து கம்மை வந்து என்ன பண்ணிக்கோங்க, லைட்டாக தெரியுதா, லைட்டாக இந்த மாதிரி வந்துட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு எடுத்துருங்க. ரொம்பவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோனை வந்து நல்லா அப்படி பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு இப்படி எடுத்திங்கன்னா ஒட்டிக்கும். தெரியுதான்னு தெரியல, ஒட்டிக்கிச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒட்டுறப்ப வந்து என்ன பண்ணணும்னா வச்சு ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த க்ளூ வந்து வெளியே வந்துருச்சு இல்லையா, வெளியே வந்த க்ளூ வந்து நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. நீங்கள் மூணு நாள் நிழல் காய்ச்சல் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா தெரியவெல்லாம் தெரியாது. மறுபடியும் நீங்கள் தண்ணியில் இது பண்ணிங்கன்னா தான் மறுபடியும் அந்த ஒயிட் க்ளூ வந்து தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. என்ன பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்படியே வந்து என்ன பண்ணுங்க, ஒட்டிகிட்டே வாங்க. இதை நான் ஒட்டி முடிக்கிறப்பயே வந்து பாருங்கள் எப்படி வந்து இது காஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு இது எவ்வளோ நா எவ்வளோ நேரம் வந்து காயணும், எவ்வளோ எவ்வளோ வந்து நம்ம கம் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டோனை விட்டு லைட்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸ்டோனை விட்டு இப்படி வெளியே வந்துட்டு வர்ற மாதிரி லைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா எடுத்துக்கிட்டு வராது கம்மு. ஓகேங்களா? இப்படியே வச்சு வச்சு என்ன பண்ணுங்க, ஸ்டோனை வச்சு எடுத்து கையில் வந்து நம்ம கையில் எந்த காற்று கொண்டு வந்து ஒட்டக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கா, அது வந்து கீழே போயிடணும். இப்படியே வச்சு வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், கம் ஒட்டி செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து நிழல்லையே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லைட்டாக ஒரு அயனிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம் எடுத்துக்கிட்டே வராது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கம் வச்சு ஒட்டுறது வந்து யோசிப்பாங்க. ஸ்டிச் பண்ணால் ஓகே, இது வந்து கம் வச்சு ஒட்டுனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனால் வந்து இப்படி ஒட்டுனீங்க அப்படின்னா இதுதான் ப்ரொசீஜர். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கம் வந்து எடுத்துக்கிட்டு வராது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுங்க, ஒட்டிகிட்டே வாங்க.
வேறு இது கம்மில் வேறு எதுவும் உங்களுக்கு வந்துட்டு டவுட்னாலும் கேளுங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா அக்கா? தண்ணியில் வாஷ் பண்ணால் ஸ்டோன் போகாதாக்கா? தண்ணியில் வா நம்ம நார்மல் ப்ளவுஸ் வாஷ் பண்ணுறதாட்ட வாஷ் பண்ணக்கூடாது. ஷாம்பு வாஷ் மட்டும்தான் பண்ணணும். அதாவது வந்து அந்த ஸ்மெல், அந்த வேர்வை ஸ்மெல் வந்துட்டு போகும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், வந்து வாஷ் பண்ணணும். வச்சு கசக்கக்கூடாது. ஸ்டோனு, ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம், ஒர்க் இருக்கிற ப்ளவுஸு இந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, வச்சு கச கசக்குன்னு கசக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இங்கே இது ஓரளவு காஞ்சிருச்சு, அதனால் இதில் நிறையா ஒட்டலை. அதே மாதிரி நம்ம இங்கிட்டு ஒட்டிட்டு வர்றப்ப இது ஃபுல்லாக வந்து என்ன ஆகிடும், நமக்கு ஓரளவு கம் வந்து பாதி வந்து காஞ்சிருக்கும். அந்த அளவு தான் நமக்கு தேவை. ஃபுல்லாக வந்து காஞ்சிடக்கூடாது. அதுங்களாட்டி நம்ம என்ன பண்ணணும், டக்கு டக்குன்னு எடுத்து ஒட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான், சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு என்ன வரும், நமக்கு சீக்கிரமாக வந்து வேலைகள் வந்து முடிக்கிறதுக்கு மாதிரி வரும். அப்போ தான் நம்ம ஒரு ந இந்த இந்த மாதிரி கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் வந்து ஒட்டிச்சுன்னா இந்த சைடும் நமக்கு வந்து ஒட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு வந்து பார்த்து இது எடுத்துக்கோங்க. வேறு என்ன டவுட் இருக்குது? அயனிங் அப்படி ரிவர்ஸில் பண்ணணுமா? ஆமாம், பேக்கில் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் பண்ணிடாதீங்க, ஸ்டோன் வந்து அப்படியே வெடிச்சிரும். அதனால் வந்து பேக்கில் வந்து திருப்பி லைட்டாக அயன் பண்ணுங்க போதும். ரொம்ப அயனிங் கொடுக்க தேவையில்லை. லைட்டாக பண்ணிங்க அப்படின்னா ஸ்டோன் எடுத்துக்கிட்டே வராது. ஓகேங்களா? சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறது, இதெல்லாம் வீடியோவை.